தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ல பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ஒரு முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம். அட போங்க மேடம், தனுசு ராசி அன்பர்கள் நாங்களே வாழ்க்கையை ரொம்ப ஏண்டா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். நீங்க என்னமோ வளர்ச்சி முன்னேற்றம்னு எங்களை போட்டு பாடா படுத்துறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்க இந்த முக்கியமா இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிக்கல அப்படின்னா, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஒரு விருப்பம் இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்க இதை பார்க்க வேண்டாம். ஏன்னா நன்மை அடையவர்கள் மட்டும் இந்த பதிவை பார்த்து நன்மை அடையட்டும். அதனால நிறைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியெல்லாம் அவங்க காண போறாங்க இந்த 2025ல. இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பிரச்சனைகள். உங்களுடைய சின்ன வயதுல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் அடுத்தடுத்து ஒரு ஸ்டேஜ் வைஸ் ஸ்டேஜ் ஒரு சின்ன சின்ன ஒரு போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், மிக நீண்ட நாட்களாக கிடைக்காத சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த 2025ல கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஏழரை சனியின் முழுவதுமான ஒரு பிடியிலிருந்து ரொம்ப தூரம் விலகி வந்துட்டீங்க. ஓரளவுக்கு ஓரளவுக்கு சமாளிச்சு சமாளிச்சு இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த வருடத்துல 2025ல மிக பெரிய ஒரு சோதனைகளை எல்லாத்தையுமே கடந்து வந்து வெற்றியை நிலைநாட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெற்றினா சும்மா சாதாரண வெற்றி கிடையாது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த 2025ல நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா அந்த உங்களை யார் யாரெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அவமானப்படுத்தி பேசிப்பாங்க, இவளுக்கெல்லாம் என்ன தெரியும், இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், இவனுக்கெல்லாம் தொழில் செய்யவே தெரியாது, அப்படிப்பட்டு ஒரு அவமானப்படுத்தி உங்களை பேசியிருப்பாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபாரமான ஒரு வளர்ச்சியை தான் நீங்க இந்த 2025ல சந்திக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஊரே கண் திருஷ்டி வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சில விஷயங்களை நீங்க செய்துக்கிட்டே வருவீங்க. அந்த குழந்தைகளும் நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025ல நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்திற்கு மேலாக அந்த திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறீங்க. ஏழரை சனியில எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு, நான் தான் கொஞ்சம் தள்ளி போட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு தள்ளி போட்டேன். கடைசி பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு திருமணத்திற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு திருமணத்துல நிறைய தடைகள் இருந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ல, ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த குரு உங்களுடைய அந்த குருவே பாத்தீங்கன்னா உங்க ராசியை நேரா சமசப்தம ஸ்தானத்துல பாக்குறதுனால அந்த குரு பார்வை முழுமையா இருக்கு இந்த வருடம் முழுவதுமாகவே. அதனால உங்களுக்கு அந்த திருமண தடைகள் முழுவதுமாக விலகி நீங்க எதிர்பார்த்த ஒரு அருமையான ஒரு குடும்ப வாழ்க்கை, இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல குரு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்த கேது பகவானும் விலகிட்டாரு. அதனால மிக முக்கியமான ஒரு வருடமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான ஒரு தருணம் உங்களுக்காக. அந்த குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். சொத்துக்களை எவ்வளவு இழந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கடன்னால மன நிம்மதியே போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ல பாத்தீங்கன்னா நீங்க எண்ணி பார்க்க கூட முடியாத அளவிற்கு சில வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சில பேருக்கு நீங்க பிடிச்ச ஒரு திருமண வாழ்க்கையே அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த 5 வருடமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு விருப்பமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதுல உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தடைகள் இருந்திருக்கும். அப்படியே நீங்க தேர்ந்தெடுத்தாலும் அந்த பெற்றோர்களை சம்மதிக்க வைக்கிறதுல உங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால சில என்ன சொல்றது, உறவுகள்ல சில முறிவுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து இருந்து உங்களை முழுமையாக ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இருக்க போகுது. தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் மாதிரி இந்த 2025ல யாருக்குமே கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு முழுமையான ஒரு பலன்களை தொழில்னு எடுத்துட்டீங்கன்னா நிறைய வளர்ச்சிகள், தொழில் சம்பந்தமான நிறைய வளர்ச்சிகள். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம். நீங்க கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போய் எக்ஸ்போர்ட் தொழில்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருந்தாலும் இந்த கிரகச்சாரங்கள், அதாவது கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா 2025 முழுவதுமாகவே தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்க போகுது. தொழில் ரீதியாக பிசினஸ் பார்ட்னர்ஸ், அடுத்து இன்வெஸ்டர்ஸ், அடுத்து நீங்க கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா கடன்ல மாத்திரம் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. அடுத்து நிறைய புது புது ப்ராஜெக்ட் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த 2025 தனுசு ராசி அன்பர்களுக்கு. வேலை ரீதியாக பாத்தீங்கன்னா நிறைய பேர் அசிங்கமான ஒரு அனுபவங்கள் எல்லாம் பெற்றிருப்பீங்க. அவமானங்கள், இந்த இடத்துல வேலை செய்யணும், பணம் வரணும், குடும்பத்தை காப்பாத்தணும், இஎம்ஐ கட்டணும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கிட்டோம் அதுக்கு சில ஏற்பாடுகளை பண்ணணும், இப்படி பலவிதமான ஒரு கமிட்மெண்ட்டை வச்சு வச்சு உங்களுடைய வாழ்க்கையவே கூனி குறுகி அந்த இடத்துல போய் ஒருத்தருக்கு அடிமையா வேலை பார்த்து ஏண்டா நம்ம இந்த அளவுக்கு வேலை பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஆளான இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய ஒரு மாற்றங்கள், நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே நல்ல உங்களுக்கு மதிப்பு, அந்த மதிப்பு இல்லாம தான் ரொம்ப ஒரு சோர்வடைந்த நிலையில இருப்பீங்க. யார்கிட்டையும் பேச மாட்டீங்க. நீங்க பாட்டுக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க. ஏன்னா யார் பேசினாலும் உங்களை தவறாதான் புரிஞ்சுக்க போறாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மதிப்பும் உயர்வும், அடுத்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வும் வருமான உயர்வும் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு அங்க பாத்தீங்கன்னா வீடு பாதியில வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்தமா பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். நிறைய பேர் ஏஜெண்டா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அங்க தனுசு ராசி அன்பர்கள். அந்த ஏஜென்ட் தொழில்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த குரு பகவான் வர்றதுனால அந்த புரோக்கரேஜ் உத்தியோகம், அடுத்து ஏஜென்ட் தொழில் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். சக்கையா இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா நல்ல வருமானத்தை பார்க்க போறீங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த ஒரு வருடத்துல சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானமாகப்பட்டது நல்ல ஒரு 5 வருஷத்துக்கு சேர்த்து வச்சு வசூலிக்கிற ஒரு வருமானமாக தான் இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. தனுசு ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஒரு குடும்பம் ரீதியாக சில மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள், கணவன் மனைவி பிரிஞ்சு ஒரு காலகட்டத்துல நிறைய விரோதங்களை சம்பாதிச்சு அந்த கணவன் வழி வீட்டார் மூலமாகவும், அடுத்து உங்களுடைய பெற்றோர்களே உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு துயரங்களை கடந்து வந்த இந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 2025 ஒரு புது பொலிவுடன் வாழ்க்கை ஆரம்பமாகுவதற்கு உண்டான ஒரு நல்ல நேரமாக தான் இருக்க போகுது. ஏதோ குழந்தைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற மேடம், என்னால இதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி பெண்களுக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை, நீங்க எதை எதிர்பார்த்து நோக்கி பயணிக்கிறீங்களோ அந்த இது எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி பெண்களுக்கு. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. சில நேரத்துல உங்களுடைய தசாபுத்திகள் சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்தாலும் அது நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்கும். ஏன்னா கடன் வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வருமானம் வந்துருச்சுன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.